பதினஞ்சு நாள் கதையை கடகடன்னு தொண்ணூறு செகண்டில் சொல்கிறேன். அனு போட்டிருந்த ஒரு ஒர்க் வந்து ஷார்ட்ஸில் எயிட்டி எயிட் கே வியூஸ் போய் வைரல் ஆச்சு. ஸோ எயிட்டி எயிட் கே வந்து வைரல் கிடையாது, பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது வைரல் தான். ஸோ அதை பார்த்துட்டு
நிறைய ப்ளவுஸ் என்கொயரி, நிறைய கிளாஸ் என்கொயரி வந்துச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு இந்த என்கொயரி வந்துச்சு. நான் நினச்சேன் ஆஸ் யூஷுவல் இதுவும் வந்துட்டு மற்ற என்கொயரிஸ் மாதிரி ஒரு என்கொயரி தான் அப்படின்னு. பட் அவங்க ஆர்டர் எனக்கு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதை பற்றி நான் பெருசாக யோசிக்கவும் இல்லை. ஏன்னா உடுமலைப்பேட்டை ஒரு எண்டில் இருக்குது, தூத்துக்குடி ஒரு எண்டில் இருக்குது. ஸோ அங்கேருந்து அவங்க எப்படி இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து அனுப்புவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் பெருசாக அதை பற்றி யோசிக்கல. பட் அவங்க கேட்ட என்கொயரிக்கு மட்டும் நான் கரெக்டாக பதில் சொன்னேன். ஸோ அதை சொல்லிவிட்டு அதை பற்றி நான் மறந்துட்டேன். பட் அவங்க வித்தின் டூ டேஸில் எனக்கு வந்து ப்ளவுஸ் கொரியர் பண்ணிட்டாங்க. அப்போ என்னோடய சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லை. பட் அவங்களோட நம்பிக்கையை எந்த விதத்துலையும் குலைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரியே பார்த்து பார்த்து அவங்களுக்கு வந்து டிசைன் பண்ணோம். கஸ்டமர் அவங்க சாரியில் இருக்கிற மாதிரி மேங்கோ டிசைன் டாசலில் வேணும்னாங்க. நாங்களும் அவங்க கேட்ட மாதிரி மேங்கோ டிசைன் அவங்களுக்கு டாசலில் போட்டு கொடுத்தோம். ப்ரைடல் ஆர்டர் பார்த்திங்கன்னா டாசலுக்கும் சரி ஹேங்கிங் சரி எக்ஸ்ட்ரா பேமெண்ட்லாம் பண்ண மாட்டோம். இதுதான் வந்து அவங்க ப்ரைடல் ப்ளவுஸோட கம்ப்ளீட் லுக். இது ஃபுல்லாகவே வந்துட்டு அனு தான் போட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அழகாக போடுறாங்க, அவங்க போடுறத பார்த்து எனக்கே வந்துட்டு ஆரி கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்துட்டு இதுதான் என் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே நான் வச்சுருக்க நம்பிக்கை. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய பரிசு இதுதான். ஸோ ஃபைனலாக ரெடி ஆகி நாங்கள் கொரியரும் வந்துட்டு தூத்துக்குடிக்கு பண்ணிட்டோம். And thank you Vijay for believing us.